இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மனோஜ் அம்மாவுக்கு வந்து தெரிஞ்சால் ஏதாவது சொல்லுவாங்கன்னு தான் நான் இவ்வளவு நாளாக எதுவுமே கதைக்காமல் இருந்தேன் என்று சொல்கிறார். அதற்கு அண்ணாமலை அன்றைக்கே வந்து தெரியும் என்று சொல்லியிருக்கலாமே என்று சொல்கிறார். அதனை அடுத்து வந்து விஜயா அவள் பண்ண தப்புக்கு நீ என்ன தண்டனை கொடுத்தன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு அண்ணாமலை விஜயாவை பார்த்து நீ கொஞ்சமாவது பொறுப்போடு பேசுறியா என்று கேட்கிறார். அதை தொடர்ந்து விஜயா தன்னை எல்லாரும் வந்து ஏமாத்திட்டாங்க என்று சொல்கிறார். மேலும் மனோஜை பார்த்து நிஜமாவே உனக்கு எல்லாம் வந்து தெரியுமான்னு சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து அண்ணாமலை விஜயா கத்திட்டு இருக்காது என்று சொல்கிறார். மேலும் ஸ்ருதி ரோஹிணியை பார்த்து உண்மையாகவே நீங்கள் மலேசியாவில் இருந்து தான் வந்து நீங்களான்னு சொல்லி கேட்கிறார். அதை தொடர்ந்து வந்து ரோஹிணி தன்ற வாழ்க்கையில் வந்து நடந்த எல்லாத்தையுமே வந்து சொல்கிறார். மேலும் மனோஜை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காகத்தான் நான் இப்படியெல்லாம் பொய் சொன்னேன்னு சொல்கிறார். அத்துடன் வந்து கல்யாணத்துக்கு பிறகு சொல்லலாம்னு நினைச்சேன், ஆனால் சொல்கிற சந்தர்ப்பம் எனக்கு வரலன்னு சொல்கிறார். இதனை கேட்ட விஜயா அப்பவே சொல்ல வேண்டியதானே, எனக்கு சொத்தும் எதுவுமே இல்லை, பிச்சைக்காரி தான் என்ன கோபமாக வந்து கேட்கிறார். இதனை அடுத்து ரோஹிணி கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே என்று அப்பா வந்து இறந்துட்டார் என்று சொல்கிறார். அதை தொடர்ந்து ரோஹிணி தன்ற பார்லரை வந்து வித்துட்டன் என்று சொல்கிறார். அதை கேட்டு அங்கிருந்த எல்லோரும் வந்து சோக்காகிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.